Transparent Nayanthara, sleeveless Samantha அப்படின்ற ஒரு டாபிக் தான் இப்போ ரொம்ப ஹாட்டாக போயிட்டு இருக்கு. தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட்ல பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. பாலிவுட் நடிகைகளுக்கு எல்லாமே ஓரம் போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நடந்த ஒரு விழாவில் நயன்தாரா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சி உடையில போய் இறங்கியிருக்காங்க. அண்ட் அதை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்களும் மெய் மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். அண்ட் விருது விழா நிகழ்ச்சி மும்பையில் நடந்திருக்கு. அதுல கண்மணின்னு சொல்லக்கூடிய நம்ம நயன்தாரா என்ன பண்ணிருக்காங்கன்னா கலக்கலான உடையில இறங்கியிருக்காங்க. அதே டைம்ல சமந்தா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா அவங்களும் வந்து ஒரு கலக்கலான உடையில போய் இறங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பக்காவா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோ வீடியோ அப்படிங்கிறது மீடியாவில் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நயன்தாராக்கு கிட்டத்தட்ட 40 வயசு ஆயிடுச்சு, இருந்தாலுமே அவங்கள பார்த்தா அப்படி தெரியல. சமந்தா அவர்களுக்கும் ஒரு 36 வயசு ஆயிடுச்சு, அவங்கள பார்த்தாலுமே அப்படி தெரியல. ரெண்டு பேருமே இன்னும் வந்து ஒரு யங்கா தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி விஜய் சேதுபதி அவர்கள் கூட காத்து வாக்குல ரெண்டு காதல் படம் நடிக்கும் போது ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துட்டு இருந்தது. பட் இப்போ இவங்களோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வந்து நெட்டிசன்ஸ்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா சமந்தாவா நயன்தாராவா, நயன்தாராவா சமந்தாவா அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கீர்த்தி சுரேஷ், ராஷ்மிகா மந்தனா, சமந்தா, நயன்தாரான்னு சொல்லிட்டு தென்னிந்தியாவுடைய டாப் நடிகைகள் எல்லாருமே பாலிவுட்ல படையெடுத்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில நிஜமாவே பாலிவுட் நடிகைகள் எல்லாம் பாவம்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சில முன்னணி நடிகைகளை தவிர்த்து பாலிவுட்ல இப்ப நிறைய ஹீரோயின்ஸ் வந்து பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்ற மாதிரி பார்க்க பாவமா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கேட்ச் பண்ண நம்ம ஹீரோயின்ஸ் தான் ஓகே இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி பக்கமா போயிருக்காங்க.